Hello everyone, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இம்யூனிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உள்ள ஒரு சிரப். ஸோ இந்த சிரப் எவ்வளோ டோஸ் கொடுக்கணும், எதுக்காக அதை எடுத்துக்கணும், எந்தெந்த கண்டிஷனில் மெயினாக எடுத்துக்கணும் அப்படின்னு நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இது யாருக்கு யூஸாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைக்கு வந்து ரிப்பீட்டடாக காஃப் கோல்டு வந்துக்கிட்டு இருக்குது, அப்புறம் ரன்னிங் நோஸ் வந்துக்கிட்டு இருக்குது, இந்த இடத்துல வந்து டான்சிலைட்டிஸ் ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டு இருக்குது, அப்புறம் வந்து உள்ள தொண்டை வலிக்குது அடிக்கடி சொல்லுவாங்க, ஃபீவர் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிற குழந்தைக்கு இந்த மெடிசின் நீங்கள் எடுத்தீங்கன்னா இது வந்து அவங்களுடைய இம்யூனிட்டியை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அவங்களுக்கு ரிப்பீட்டடாக வர்ற இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் கம்மி பண்ணும். ஸோ இந்த மெடிசினுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெடிசின் வந்து ஹிமாலயாவுடைய செப்டிலின் அப்படிங்கிற மெடிசின். இந்த மெடிசின் ஆக்சுவலி வந்து ஒரு இயற்கை பொருளை மட்டுமே வச்சு ரெடி பண்ண ஒரு மெடிசின். ஆக்சுவலி இந்த மெடிசின் எவ்வளோ டோஸ் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 இயர்லேருந்து 2 இயர் இருக்கிற குழந்தைக்கு வந்து நீங்கள் 5 ml 2 times a day அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். 2 இயர்க்கு மேலே இருக்கிற குழந்தைக்கு 5 ml 3 times a day அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். எவ்வளோ நாள் வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1 மந்த் வரைக்கும் இந்த மெடிசினை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த 1 மந்த்லேயே அவங்களுக்கு ரிப்பீட்டடாக வர்ற இன்ஃபெக்ஷன் கம்மியாகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மெடிசினை முக்கியமாக வெயிலில் படாத அளவுக்கு வச்சுருக்கணும். ஏன் அப்படின்னா, இந்த மெடிசின் வெயிலில் பட்டுச்சு அப்படின்னா இது எதுக்காக நம்ம எடுத்துக்கிறோமோ அதனுடைய பயன் நம்மளுக்கு கிடைக்காம போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மெடிசினை எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா, வெளிச்சம், அதாவது சன்லைட் படாத ஒரு இடத்துல கபோர்டில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்பயுமே இந்த மெடிசனை ஷேக் பண்ணிட்டு கொடுங்க. இந்த மெடிசினோட உங்களுக்கு உங்கள் குழந்தைக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு, அவங்களுக்கு இம்யூனிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி ப்ரோட்டீன் ரிலேட்டடான ஃபுட்டையும் நீங்கள் ஆட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரிப்பீட்டடாக வர்ற இன்ஃபெக்ஷன் கண்டிப்பாக கம்மியாகும். ஸோ இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.